தற்போதைய அண்மை செய்தி, மதுரையில் திமுக பிரமுகர் உறவினர் கொலை வழக்கில் சுபாஷ் சந்திரபோஸ் என்கவுண்ட்டர் செய்யப்பட்ட விவகாரம் குறித்து நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருந்தி வாழ்வதாக கூறியவர் தற்போது என்கவுண்ட்டர் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருந்தி வாழ்ந்து வந்த தனது மகனை சம்பந்தமின்றி காவல்துறை என்கவுண்ட்டர் செய்துள்ளதாக தந்தை குற்றம் சுமத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிளாமர் காளி கொலை வழக்கில் சம்பந்தமே இல்லாமல் தனது மகனை போலீஸ் என்கவுண்ட்டர் செய்து கொன்றுவிட்டதாக தந்தை புகார் அளித்திருக்கிறார்.
கோயம்புத்தூர்லேருந்து நெய்வேலி போகிற வகையில் என்கவுண்ட்ரு பண்ணிட்டாங்க. அங்கே என்கவுண்ட்ரு பண்ணி மதுரையில் வந்து இப்போ வேலை ஆஸ்பத்திரிக்கிட்ட போட்டு நாங்கள் தப்பிச்சு ஓட பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி நேற்று என்கவுண்ட்ரு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் என்கவுண்ட்ரு பண்ணது அவங்க என்கிட்ட இன்னும் இது வரைக்கும் என்ஃபார்ம் பண்ணல. இங்கே மதுரையில் உள்ளவங்க ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி நியூஸில் வருதே அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வந்திருக்கோம். இந்த காளீஸ்வரன் கேஸில் இவன் தலையிடவே இல்லை. அதுக்குள்ளே பொட்டேஜெலாம் என்கிட்ட இருக்குது. என் மகன் காது குத்துக்கு அங்கே ஊருக்கு வந்திருந்தேன், சாயல்குடிக்கு வந்திருந்தேன். நான் கீரை அங்கே சாயல்குடி வந்திருந்தேன். அதுக்குள்ளே புட்டேஜெல்லாம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இங்கே கொண்டிருக்காங்க. பேர் வாங்கணும், போலீஸ்காரங்க பேர் வாங்கன்றக்காண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
நீங்க இப்போ
அவங்க பேர் வாங்குறதுக்கு அவங்க பேர் வாங்குறதுக்குன்னு செய்கிறாங்க. இவனுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லப்பா, துப்பாக்கியெல்லாம் வச்சிருந்தா சொல்றாங்க.
துப்பாக்கிலாம் வைக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அவன் துப்பாக்கி எப்படி வச்சிருப்பான்? போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் துப்பாக்கி அவங்ககிட்ட பிடிங்க வச்சிருந்தேன் கையில். நேற்று காலையில் வரைக்கும் பேசியிருக்கான்.
என்ன சொன்னாருண்ணே?
என் மகட்ட போய் பேசியிருக்கேன்.
என்ன சொன்னாரு?
ஒன்றும் சொல்ல, இந்த மாதிரி திரும்பி வரேன், இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்க, அதனால் கையெழுத்து போட போகிற நேரம் பார்த்து நான் போனால் பிடிச்சிக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் கையெழுத்து போட போகலை. இது ஸ்பெஷல் டீமில் ஒருத்தட்ட கேட்டிருக்கேன், நீ கையெழுத்து போட போனால் உன்னைய தூக்கிடுவாங்கடா, நீ போயிடறான்னு சொல்லிட்டாப்புல. அதோட அவன் வந்து கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டான். செஞ்சிருந்தா பரவாயில்ல, செய்யாத கேஸுக்கு அவங்க பொய் கேஸ் ஏன் போடுறாங்க?
இல்ல மதுரை
கழுத்தில் காயம் வந்து அது ஏற்கனவே வந்து அந்த போன வட்டம் பிடிச்சாங்கல்ல, கொட ரோட்டில் வச்சு பிடிச்சாங்க கையெழுத்து போட வரும்போது. அப்போ வரும்போது விரட்டி இருக்காங்க. விரட்டி அந்த சைடு கண்ணாடி வந்து குத்திருச்சு. என்ன அதான் காயம், பழையது. அது
இல்லப்பா, மதுரைக்கு எப்படி எதனால வந்தார்?
மதுரைக்கே வரவே கிடையாது.
ஆ.
இவங்க அங்கேயே கொண்டு இங்கே வந்து போட்டு சும்மா போட்டு நாடகம் ஆடி இருக்காங்க போலீஸ்காரவங்க.
எங்க
அதாவது கோயம்புத்தூர் வந்து நெய்வேலி போகிற பாதையில் வச்சு பிடிச்சி அங்கேயே கொண்டுட்டாங்க. கொண்டு பாடியை தான் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. பாடி இங்கே போட்டு மதுரைக்குள்ள வந்தால் தான் மதுரைக்குள்ள இருக்க பிடிச்ச மாதிரி காமிச்சா இந்த போலீஸுக்கு பேரு கிடைக்கும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அவங்க. என்ன
இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ண பின்னாடி உடலை வாங்க.
எனக்கு ரீசன் அவங்க சொல்லணும்ல, ஏன் கொண்டாங்க?
ம்.
அவனை கொலை நடந்த அன்னைக்கு இருந்தானா, மறதியில் இருந்தானா, இவங்க பார்த்தாங்களா? அதுக்குள்ளே புட்டேஜ் ஏன்ட இருக்குல்ல, ஏன் விசேஷத்தில் இருக்கான்ல அவன், இவங்க எப்படி அதை கொல்லலாம்? இந்த கேஸில் அவனை எப்படி இவனை இணைக்கலாம்? உங்களை ஓடி பிடிக்கணும்னா பேச வீட்டுக்கு போயிடணும். உங்களுக்கு டியூட்டியாக தானே, ஓடி பிடிங்க. இல்லை இந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருந்தா நீங்கள் பாருங்கள். அந்த கேஸில் சம்மந்தப்படாதுன்னு எதுக்கு நீங்கள் சேர்க்குறீங்க? கோயம்புத்தூர்லேருந்து நெய்வேலி போகிற வகையில் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அங்கே என்கவுண்டர் பண்ணி மதுரையில் வந்து.
மதுரையில் திமுக பிரமுகர் உறவினர் கொலை வழக்கில் சுபாஷ் சந்திரபோஸ் என்கவுண்டர் செய்யப்பட்ட விவகாரத்தில் இந்த என்கவுண்டர் ஒரு திட்டமிடப்பட்ட நாடகம் என்று என்கவுண்டரில் உயிரிழந்த சுபாஷ் சந்திரபோஸின் தந்தை குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனையடுத்து மருத்துவமனையிலிருந்து சுபாஷ் சந்திரபோஸின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு மதுரையிலிருந்து நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாநகர் கீரைத்துறை பகுதியைச் சேர்ந்த VK. Gurusamy மற்றும் வெள்ளைக்காளி தரப்பினரிடையே கடந்த 22 ஆண்டுகளாக தொடர்ந்து பகை இருந்து வரக்கூடிய நிலையில் 21 கொலை சம்பவங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக VK. Gurusamy தரப்பினருடைய அவருடைய சகோதரி மகனாக இருக்கிற கிளாமர் காளி என்பவரை மதுரை தனக்கன்குளம் பகுதியில் வைத்து கும்பலானது வெட்டி படுகொலை செய்தனர். இந்த வழக்கில் 7 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்பாக சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் மதுரை கீரைத்துறை பகுதியைச் சேர்ந்த ஏற்கனவே அவர் VK. குருசாமியுடைய எதிர்தரப்பாக இருக்கக்கூடிய வெள்ளைக்காளியுடைய கூட்டாளி என்று சொல்லக்கூடிய சுபாஷ் சந்திரபோஸ் என்ற இளைஞரை நேற்றைய தினம் ரிங் ரோடு செல்லக்கூடிய மதுரை விமான நிலைய ரிங் ரோடு செல்லக்கூடிய சாலை கலம்பல் பகுதியில் வைத்து காவல்துறையினர் என்கவுண்டர் செய்து சுட்டு கொலை செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் அவரது உடலானது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது இந்த என்கவுண்டர் என்பது திட்டமிடப்பட்டு காவல்துறையினரால் நடத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதுவரை தாங்கள் உடலை பெறமாட்டோம் என சுபாஷ் அந்த என்கவுண்டரில் உயிரிழந்த சுபாஷ் சந்திரபோஸின் பெற்றோர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதே போன்று இந்த கிளாமர் காளி கொலை வழக்கு நடைபெற்ற நாளில் சுபாஷ் சந்திரபோஸ் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் தனது சகோதரியுடைய சுப நிகழ்ச்சியில் ஒன்று பங்கேற்றுள்ளதாகவும் அதற்கான ஆதாரம் இருக்கக்கூடிய நிலையில் இதுபோன்று கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்புடையதாக கூறி தற்பொழுது என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக கூறக்கூடிய பகுதியில் இதுபோன்ற என்கவுண்டர்கள் நடத்தவில்லை. வேறு ஏதோ பகுதியில் அவர் கடலூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருந்த பொழுதுதான் வேறு எங்கோ இந்த என்கவுண்டரை அவர்கள் சுட்டு கொலை செய்துவிட்டு இந்த இடத்தில் வந்து போட்டிருக்கிறார்கள் காவல்துறையினர் என அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே இது குறித்தான உரிய விசாரணை நடத்தப்பட்டு உண்மை வெளியில் வரை நாங்கள் உடலை பெறமாட்டோம் என கூறி அவர்கள் தொடர்ந்து உடலை பெறமாட்டோம் என அவர்கள் கூறி வருகிறார்கள். அதே போன்று இதனிடையே இந்த என்கவுண்டர் சம்பந்தமாக மாஜிஸ்ட்ரேட் பாக்கியராஜ் அவர்கள் தற்பொழுது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அந்த பிணவரையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுபாஷ் சந்திர போஸின் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள், அதே போன்று அவருடைய பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தினிடம் நேரடியாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த நேரத்தில் காவல்துறை உதவி ஆணையர்கள், துணை ஆணையர்கள் உள்ளிட்டோர்கள் கூட இந்த விசாரணையின் பொழுது அவர்கள் உடன் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மதுரையில் VK. Gurusamy மற்றும் வெள்ளைக்காளி தரப்பினிடையே இருக்கக்கூடிய மோதலில் ஏற்கனவே 2 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்க, வெள்ளைக்காளி தரப்பில் 2 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது நேற்றைய தினம் வெள்ளைக்காளி தரப்பினுடைய மற்றொரு நபரான சுபாஷ் சந்திரபோஸும் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதனால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய பிரதான குற்றச்சாட்டு என்பது இந்த வி.கே. குருசாமி தரப்பாக இருக்கக்கூடிய கிளாமர் காளியுடைய கொலை சம்பவத்திற்கும் சுபாஷ் சந்திரபோஸுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. ஆனால் காவல்துறை இந்த கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதாக கூறப்படுவதன் காரணமாக இன்னும் இந்த மோதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், காவல்துறையினருடைய பதவி உயர்வுக்காக இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். தொடர்ச்சியாக வி.கே. குருசாமி மற்றும் வெள்ளைக்காளி தரப்பினருடைய மோதலை அதிகரிக்கும் வகையிலாக காவல்துறையினர் செயல்படுவதாகவும், அதனால் திட்டமிட்டு இதுபோன்று அந்த கிளாமர் காளி கொலை வழக்கில் சந்திரபோஸுக்கு தொடர்பு இருப்பதாக கூறுவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இது குறித்தான முழுமையான விசாரணை நடத்தப்பட்டால் மட்டும்தான் தங்கள் உடலை பெறுவோம் என கூறி தொடர்ந்து பெற்றோர்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அந்த உடற்கூராய்வு நடைபெறக்கூடிய பிணவரை பகுதி முழுவதும் காவல்துறையினர் ஏராளமானோர் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.